பெரியவா பீக்ஷைக்கு கொண்டு வந்த வண்டு துளைத்த மாம்பழங்கள். வண்டு உள்ள பழத்தை நான் சாப்பிடக்கூடாது. அஹிம்சா பரமோ தர்மா. வண்டுகளை தொந்தரவு செய்து பழத்தை சாப்பிடுவது சந்நியாச தர்மம் இல்லை என்று கூறினார் பெரியவா. பெரியவாள் வானத்தில் பறக்கும் கருடனை பார்க்கலாம், ஆனால் அது பறந்து செல்லும் பாதையை பார்க்க முடியாது. அது ஒரு தனி வழி. தொகுப்பாசிரியர் எஸ்.கே. கோதண்டராம சர்மா அவர்கள். இதை சொன்னவர் ஒரு அணுக்க தொண்டர் அவர்கள். வீட்டுக் கொல்லையில் இருக்கும் மாமரத்தில் பழுத்த பழங்கள் மரத்திலேயே பழுக்கும்படியாக கவனமாக பார்த்து காப்பாற்றி கனிவோடு 6 கனிகளை கொண்டு வந்திருந்தார்கள் நடேசன் தம்பதிகள். பெரியவாளுக்காகவே கொண்டு வந்தது. பெரியவா பீக்ஷையிலே சேர்த்து கொள்ளணும் என்று அந்தரங்க சுத்தியோடு பிரார்த்தனை பண்ணினார்கள் தம்பதிகள். பெரியவா பழங்களை பார்த்தார்கள். இதிலே ஒண்ணு கூட சாப்பிட முடியாது போலிருக்கே என்றார் பெரியவா. நடேசனுக்கு திகைப்பு, ஏமாற்றம், வருத்தம். ஓர் அணுக்க தொண்டரை அழைத்து மாம்பழங்களை நறுக்கச் சொன்னார்கள் பெரியவா. எல்லா பழங்களிலும் வண்டு துளைத்திருந்தது. வண்டு உள்ள பழத்தை நான் சாப்பிடக்கூடாது. அஹிம்சா பரமோ தர்மா. வண்டுகளை தொந்தரவு செய்து பழத்தை சாப்பிடுவது சந்நியாச தர்மமில்லை என்றார் பெரியவா. நடேசன் தம்பதிகளுக்கு ஏற்பட்ட வருத்தத்துக்கு அளவே இல்லை. பெரியவா கருணாமூர்த்தி. கடைக்கு போய் மாம்பழம் வாங்கிட்டு வந்து கொடு என்றார்கள். நடேசன் தம்பதிகளுக்கு கொஞ்சம் மாறுதல். உடனே போய் ஒரு டஜன் மாம்பழங்கள் வாங்கி கொண்டு அதை சமர்ப்பித்தார்கள். பெரியவாள் தொண்டரிடம் ஒரு பழத்தில் ஒரு துண்டு நறுக்கி தர சொன்னார்கள். நடேசன் தம்பதிகள் பார்த்து கொண்டிருக்கும் போதே அந்த துண்டை வாயில் போட்டுக் கொண்டார்கள். பெரியவாள் இப்படி செய்வது வெகு வெகு அபூர்வம். ஆனால் நடேசன் தம்பதிகளுக்கு இந்த அனுகிரகம் ஆயுசுக்கும் போதும். பெரியவாள் வானத்தில் பறக்கும் கருடனை பார்க்கலாம், அது பறந்து செல்லும் பாதையை பார்க்க முடியாது. அது ஒரு தனி வழி. அரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.